கலை நிகழ்ச்சி நிகழ்த்திய மாணவ கண்மணிகளை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களை பரிசளித்து கௌரவிக்க வருமாறு மருத்துவர் திருமதி சுதா சேஷையன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். மாணவிகளின் பயிற்சியாளர் திருமதி விஜயலட்சுமி ஸ்ரீதர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். DISA Academy of Arts நிறுவனர் டாக்டர் திருமதி விஜயலட்சுமி ஸ்ரீதர் அவர்களுக்கு பாராட்டு.
அன்பும் வீரமும் பண்பாடும் சேர்ந்து சீறி பாயும் தாமிரபரணி ஓடுற ஊரில் பிறந்ததில் பெரும் மகிழ்ச்சி எனக்கு. நான் பிறந்தது திருநெல்வேலி, படித்தது செக்கிழுத்த செம்மல், கப்பல் விட்டு அழகு பார்த்த தூத்துக்குடி. ஸோ நான் பிறந்தது திருநெல்வேலி, படித்தது தூத்துக்குடி. நான் மதுரவாயில் C B S E school as well as ஒரு டான்ஸ் அண்ட் மியூசிக் அகாடமி வச்சிட்ருக்கேன். இதை விட இன்னும் அழகாக என்ன அறிமுகப்படுத்த ஒரு விஷயம் இருக்குது. என்னோட தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ். தூத்துக்குடியில் திரு என்ஓ கந்தசாமி அண்ட் ஜானகி அம்மாள் இருவரும் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ். ரெண்டு பேரும் ஜவுளி கடை மறியலில் போராட்டம் நடத்தி சிறைச்சாலை சென்றவங்க. இதை விட ஒரு நல்ல அறிமுகம் வேறு என்ன இருக்குது இல்லையா? அதனால என்னோட தாத்தாவும் பாட்டியும் நம் நாடு சுதந்திரம் பெற போராடினாங்க. நான் என்னோட ஒரு சிறு பங்கா நீங்கள் எல்லாரும் பெருமைப்பட போகிற ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் தமிழகம் முழுவதும் ஏழாயிரத்துக்கும் மேல் பெண்களுக்கு இலவசமாக தற்காப்பு கலை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து எனக்கு அந்த நிர்பயா விஷயத்துக்கு அப்புறம் ஒரு சகோதரர் பேசும்போது சொன்னாங்க, தாமிரபரணி தண்ணி குடித்தா கோபம் வரும் சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப வரும். அந்த மாதிரி எங்கேயாவது நியூஸ் பேப்பரில் டிவியில் பார்த்தா ஓ டு பி ஃப்ராங்க், பிடிச்சி அடிக்கணும் அப்படின்னு தான் தோணும் எனக்கு. அதை ஏன் நான் மற்ற பொண்ணுங்களுக்கு சொல்லித் தரக்கூடாதுன்னு தோணுச்சு. எனக்கு பொண்ணு கிடையாது, பட் ஸ்டில் எனக்கு இது எல்லாத்தையும் போய் ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு நான் எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்ததுனால கொஞ்சம் எழுதுவேன். அக்னி தேவதை அப்படின்ற ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதில் அதை சொன்னேன். எனக்கு எத்தனை பேர்ட்டு நேராக போய் நான் சொல்ல முடியும் இல்லையா, உங்கள் பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அக்னி தேவதை அந்த பேர்லேயும் ஒரு விஷயம் இருக்குது. பெண்களை எல்லாருமே என்ன சொல்லுவீங்க? என் வீட்டு தேவதை அப்படித்தானே சொல்லுவீங்க. இனி அந்த தேவதை தொட்டால் சுடும்னு பயப்படணும் ஒரு ஒருத்தரும். அதுக்கு தான் அக்னி தேவதைன்னு பேர் வச்சேன் அதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாமளே எப்பவுமே ஒரு விஷயத்தை செய்யுங்க செய்யுங்கன்னு சொன்னால் யாரும் செய்ய மாட்டாங்க. அதே இது கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனால் வர நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ நாமளே ஏன் சொல்லித்தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தற்காப்புகளை கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பரதம் சின்ன வயசுலேயே தூத்துக்குள்ளே கற்றுக்கிட்டேன். தற்காப்புகளை என்னோட அம்மாவோட அப்பா அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டேன். ஸோ இது வரைக்கும் ஏழாயிரத்துக்கு மேலே பெண்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு வரேன். ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு தற்காப்புகளை சொல்லி கொடுத்தா நிறைய மாணவர்களை போய் சேருவது. அதனால இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ரெக்வஸ்ட், பெண் பிள்ளை பெற்றோரை உங்கள் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலையை கற்றுத்தாருங்கள். ஆண் பிள்ளை பெற்றோரை உங்கள் குழந்தைகளுக்கு பெண்களை போற்றும் மதிக்கவும் கற்றுத்தாருங்கள். ஜெய்ஹிந்த்.